TET-னுடைய இலக்கண குறிப்பு. அமுத ஊற்று, அமுதமாகிய ஊற்று, அமுதமாகிய ஊற்று. அப்போது ஊற்றினுடைய பண்பு அமுதத்தை போன்றது. எனவே அது பண்புத்தொகை. கொள்வார், கொள்ளுதல், கொள்ளுதல்னா பெற்றுக்கொள்ளுதல். அந்த பெற்றுக்கொள்ளுதல் என்கிற வினையை செய்கிறவர் தான் வினையால் அணையும் பெயர். அப்படின்னா கொள்வார் அப்படின்னா அந்த வினையை செய்யக்கூடியவருக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்பதனால அது வினையால் அணையும் பெயர்னு பேர். தரு நித்திலம், நிறைய பேர் தரு நித்திலத்தை தருகின்ற நித்திலம், தரு நித்திலம், தந்த நித்திலம் அப்படின்னு போட்டு வினைத்தொகையும்பாங்க. வினைத்தொகையுடைய முதல் வார்த்தை கட்டளையாக இருக்கணும். இங்கே தரு அப்படிங்கிறது கட்டளை இல்லை, தான்னு சொன்னால் தான் கட்டளை. அப்போ தரு அப்படின்னா மரம், நித்திலம்னா முத்து. அப்போ தருவும் நித்திலமும் உம் என்பது எங்கு மறைஞ்சு வரதுனால தருவும் உம் மறைஞ்சு வருது, நித்திலமும் உம் மறைஞ்சு வரதுனால அது உம்மைத்தொகைன்னு சொல்லணும். முருகா இலக்கண குறிப்பு தருக. முருகன் அப்படின்னா பெயர் சொல். முருகா என்று விழித்தல், விழித்தல்னா அழைத்தல்னு அர்த்தம். அப்போ விழி. கொண்டேன் அப்படிங்கிறது நான் கொண்டேன், நான் என்பது தன்மை, கொண்டேன் என்பது ஒருமை. அப்போ தன்மை ஒருமை வினைமுற்று. எண்ணியார், எண்ணுதல் என்ற வினையை செய்யக்கூடியவர், செய்யக்கூடியவருக்கு முக்கியத்துவம் கொடுப்பதனால அதுவும் வினையாளனை பேர் தான். உவகை தேன், இந்த உவகையை தேனாக உருவகம் செய்யக்கூடிய ஒன்று, அதான் உருவகத்தேன்னு பேர். உவகையை தேனாக உருவகம் செய்கிறார். இதே தேன் உவகை அப்படின்னா, தேன் போன்ற உவகை அப்படின்னா அது ஓமைத்தொகை அப்படின்னு சொல்லலாம். போன்றங்கிற ஓம மறைஞ்சு வரதுனால தேன் உவகை, தேன் போன்ற உவகை அப்படின்னு வச்சுக்கலாம். இங்கே உவகையை தேனாக உருவகம் செய்கிறார். இங்கே ஓமை தனியாக, ஓமேயம் தனியாக இல்லாமல் உவகையை, மகிழ்ச்சியை தேனாக உருவகம் செய்ததுனால உவகை தேன் என்பது உருவகம். இன்னும் சொல்லப்போனால் ஓமைத்தொகையினுடைய தலைகீழ் வடிவம்தான் உருவகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ பவள வாய் அப்படின்னா ஓமை தொகை, வாய்ப்பவளம் அப்படின்னா அது உருவகம். அதே போல் தேன் உவகை அப்படிங்கிறதுக்கும் உவகை தேன்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. எனவே உருவகம். நன்னயம், நன்மையான நயம், நன்னயம் நன்மைன்னு வந்தாலே அது பண்புத்தொகை தான். எனவே இலக்கண குறிப்பை மிகவும் சிறப்பான முறையில் எழுதி வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.